வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி மேதகு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் Agni Siragugal வாசிப்பு. வளர்ச்சி திட்டங்கள் பெரும்பாலும் உற்பத்தி கட்டத்தை எட்டும் சமயத்தில் நிதி பற்றாக்குறையால் முடங்கிவிடும். இரண்டு வித ஏவுகணைகளை வடிவமைத்து தயாரிப்பதற்காக எங்களுக்கு நிதி தேவைப்பட்டது. ஒன்று உடனடியாக தாக்கக்கூடிய குறைந்த தூர அதிமுக்கிய தந்திர ஏவுகணை, டாக்டிக்கல் கோர் வெஹிக்கிள். மற்றொன்று தரையிலிருந்து தரைக்கு பாயும் இடைப்பட்ட தூர ஏவுகணை, medium range surface to surface weapon system. இந்த ரக சாதனத்தில் ஒரே சமயத்தில் பல ஏவுகணைகளை செலுத்த தேவையான வசதியை இரண்டாவது கட்டத்தில் உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருந்தோம். பீரங்கி தகர்ப்பு ஏவுகணை களத்தில் முன்னோடியாக செயல்பட்டதில் டிஆர்டிஎல் பிரபலமடைந்திருந்தது. ஏவுகணையை செலுத்திய பிறகு அதுவே தானாக இலக்கை தேடிச் சென்று தாக்கும் வகையிலான ஃபயர் அண்ட் ஃபர்கெட் மூன்றாவது தலைமுறை பீரங்கி தகர்ப்பு ஏவுகணைகளை உருவாக்கவும் திட்டமிட்டிருந்தோம். எனது சகாக்கள் அனைவரும் இந்த திட்டம் கண்டு மகிழ்ச்சியடைந்தார்கள். ஆனால் நான் முழுமையாக திருப்தி அடையவில்லை. புதைந்து கிடக்கும் எனது கனவான re entry experiment launch vehicle REX திட்டத்திற்கு உயிர் கொடுக்க முடியுமா என்று ஏங்கினேன். வெப்பத்தடுப்பான் ஹீட் ஷீல்ட்ஸ் வடிவமைப்பில் பயன்படக்கூடிய புள்ளி விவரங்களை திரட்டுவதற்கான ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி திட்டத்தை மேற்கொள்ளுமாறு என் சகாக்களிடம் கேட்டுக்கொண்டேன். எதிர்காலத்தில் நீண்ட தூர ஏவுகணைகளை தயாரிப்பதற்கான ஆற்றலை உருவாக்கிக் கொள்வதற்கு இந்த வெப்பத்தடுப்பான்கள் தேவைப்பட்டன. சவுத் பிளாக்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த திட்டத்தை முன்வைத்து விளக்க உரையாற்றினேன். இந்த விளக்க நிகழ்ச்சிக்கு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் ஆர் வெங்கட்ராமன் தலைமை வகித்தார். முப்படை தலைமை தளபதிகளான General Krishna Rao, Air Chief Marshal Dilbag Singh, Admiral Dawson ஆகியோரும் இதில் கலந்து கொண்டனர். அமைச்சரவை செயலாளர் கிருஷ்ணராவ் சாஹிப், பாதுகாப்புத்துறை செயலாளர் எஸ் எம் கோஷ், செலவினங்கள் துறை செயலாளர் ஆர் கணபதி ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். எல்லோருக்கும் எல்லா விதமான சந்தேகங்களும் எழுந்துள்ளன என்பது போல தோன்றியது. எங்களுடைய திறமைகள் பற்றி, தேவையான தொழில்நுட்ப அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் சாத்தியப்படுமா, அதை பெற முடியுமா என்று. இது உருப்படியான திட்டமா, திட்ட காலம், திட்ட செலவு என அனைவருக்கும் அடுக்கடுக்கான சந்தேகங்கள். அந்த கேள்வி பதில் அமர்வு ஆரம்பித்து முடியும் வரை டாக்டர் அருணாச்சலம் ஒரு பாறையைப் போல உறுதியுடன் எனக்கு பக்கபலமாக இருந்தார். விஞ்ஞானிகள் பொதுவாக எப்போதுமே கனவுலகில் சஞ்சரிப்பவர்கள் என்று கருதிய உறுப்பினர்கள் திட்டம் பற்றி சந்தேகப்பட்டார்கள். சிலர் எங்களுடைய பேராசை திட்டம் குறித்து ஆக்ஷேபங்களை கிளப்பினாலும் சந்தேகப்பட்டவர்கள் உட்பட எல்லோருக்குமே தனக்காக இந்தியா சொந்த ஏவுகணை சாதனங்களை தயாரிக்கும் யோசனை பற்றி ஆனந்த பரவசம் பொங்கியது. கடைசியில் சுமார் மூன்று மணி நேரம் கழித்து அன்று மாலை பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமனை சந்திக்கும்படி எங்களிடம் சொல்லப்பட்டது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் மாற்று திட்ட ஏற்பாடுகள் பற்றி நாங்கள் ஆலோசனை நடத்தினோம். ஒருவேளை அவர்கள் நூறு கோடி ரூபாய் மட்டும் அனுமதித்தால் அதை எப்படி ஒதுக்கீடு செய்து கொள்வது, இருநூறு கோடி ரூபாய் கிடைத்தால் எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்றெல்லாம் யோசித்தோம். எப்படியானாலும் மாலையில் பாதுகாப்பு அமைச்சரை சந்திக்கப் போகும்போது கொஞ்சம் நிதி கிடைக்கும் என்று எனது உள்ளுணர்வு சொன்னது. ஆனால் ஒவ்வொரு கட்டமாக ஏவுகணைகளை தயாரிப்பதற்கு பதிலாக ஒருங்கிணைந்த வழிகாட்டிய திசையில் சென்று இலக்கை தாக்கும் ஒருங்கிணைந்த ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தில் Integrated Guided Missile Development Programme நாம் இறங்கினால் என்ன என்று அமைச்சர் ஆலோசனை சொன்னபோது எங்கள் காதுகளை எங்களாலேயே நம்ப முடியவில்லை.
நாங்கள் வாயடைத்து போனோம். நீண்ட வினாடிகளுக்கு பிறகு மறுபடியும் சிந்தனை செய்து மீண்டும் உங்களை சந்திப்பதற்கு அவகாசம் தரும்படி வேண்டுகிறோம் சார் என்று டாக்டர் அருணாச்சலம் பதிலளித்தார். நாளை காலை இங்கு வாருங்கள் ப்ளீஸ் என்று சொன்னார் பாதுகாப்பு அமைச்சர். அப்போது டாக்டர் சாராபாயின் ஆர்வப்பெருக்கையும் தொலைநோக்கையும் நினைத்து பார்த்தேன். அன்று இரவு டாக்டர் அருணாச்சலமும் நானும் சேர்ந்து ஆலோசித்து எங்களுடைய திட்டத்திற்கு மறுவடிவம் கொடுத்தோம். எங்களுடைய முந்தைய திட்டத்தில் சில முக்கியமான அம்சங்களை விரிவுபடுத்தி செம்மைப்படுத்தினோம். வடிவமைப்பு, ஃபேப்ரிகேஷன், சாதன ஒருங்கிணைப்பு, தரம், சோதனை வானூர்திகள், மதிப்பீடு, அன்றாடம் புதிய புதிய நவீன நுட்பங்களை திரட்டிக் கொள்வது, உற்பத்தி மயமாக்கல், நம்பகத்தன்மை, நிதி ஏற்பாடு என எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு திட்டத்தை மாற்றியமைத்தோம். நமது சொந்த முயற்சியாலேயே நமது இராணுவத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒட்டுமொத்தமாக பதில் சொல்லும் பொறுமையையும் ஏற்படுத்தி கொண்டோம். வடிவமைப்பு வளர்ச்சி கோட்பாடுகளை உருவாக்கினோம். உற்பத்தி தொடர் நடவடிக்கைகளையும் திட்டமிட்டோம். வரைபலகை கட்டத்திலிருந்து எல்லா நிலைகளிலும் பாதுகாப்புத் துறையிலும் ஆய்வு செய்யும் அமைப்புகளும் திட்டத்தில் பங்கேற்கும் சாத்தியத்திற்கும் இடமளித்தோம். இத்தனை ஆண்டுகால வளர்ச்சி திட்ட நடவடிக்கைகளின் பலனாக அதிநவீன தொழில்நுட்பங்களை அடைவதற்கான விதிமுறைகளையும் வகுத்திருந்தோம். பழங்காலத்து ஆயுத தளவாடங்களை விடுத்து சமகாலத்து ஏவுகணைகளை நமது பாதுகாப்பு படையினருக்கு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். எங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த பரவசமூட்டும் சவால் இது. திட்ட மறுவடிவ வேலை முடிந்தபோது பொழுது விடிந்து நீண்ட நேரமாகிவிட்டது. சிற்றுண்டி மேஜையில் ஒரு திடீர் நினைவு பளிச்சிட்டது. அன்று மாலை ராமேஸ்வரத்தில் நடைபெற உள்ள என் சகோதரர் மகள் ஜமீலாவின் திருமணத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டுமே. ஏற்கனவே தாமதமாகிவிட்டது. இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்துக் கொண்டேன். இனி சென்னை விமானத்தை பிடிக்க முடிந்தாலும் அங்கிருந்து ராமேஸ்வரத்திற்கு எப்படி போக முடியும்? சென்னைக்கும் மதுரைக்கும் இடையே விமான போக்குவரத்து இல்லாததால் மதுரையிலிருந்து அன்று மாலை ராமேஸ்வரம் செல்லும் ரயிலையும் பிடிக்க முடியாது. தாங்க முடியாத ஒரு குற்ற உணர்வு எனது துடிதுடிப்பை துண்டித்து விட்டது. எனது குடும்ப பொறுப்புகளையும் கடமைகளையும் நான் மறந்துவிட்டது நியாயம்தானா என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். ஜமீலா எனக்கு ஒரு மகளை விட மேலானவள். எனது பணி காரணமாக டில்லியில் இப்படி சிக்கிக்கொண்டு அவளது திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போயிற்றே என்ற நினைப்பு என்னை மிகவும் வாட்டியது. சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு பாதுகாப்பு அமைச்சரை சந்திப்பதற்கு புறப்பட்டேன். அவரை சந்தித்து மாற்றியமைக்கப்பட்ட எங்கள் திட்டத்தை காட்டினோம். அவரின் மகிழ்ச்சி வெளிப்படையாக தெரிந்தது. ஏவுகணை வளர்ச்சி திட்ட உத்தேசம் ஒரு நாள் இரவுக்குள் எட்ட முடியாத பலன் தரும் ஒருங்கிணைந்த திட்டமாக வரைபட வடிவம் பெற்றுவிட்டது. விரிவான அளவில் தொழில்நுட்ப பலாபலன்களை தரப்போகும் திட்டம் இது. முதல் நாள் மாலை பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமன் மனதில் தீட்டப்பட்டிருந்ததும் துல்லியமாக இதே திட்டம்தான். பாதுகாப்பு அமைச்சர் மீது நான் பெரும் மதிப்பு வைத்திருந்தாலும் எங்களுடைய உத்தேச திட்டத்திற்கு அப்படியே அனுமதி வழங்கிவிடுவார் என்று நான் நிஜமாகவே நம்பவில்லை. ஆனால் அவர் ஒட்டுமொத்த திட்டத்துக்கும் அனுமதி அளித்தார். எனக்கு அளவு கடந்த சந்தோஷம். சந்திப்பு முடிந்துவிட்டது என்பதை உணர்த்தும் வகையில் பாதுகாப்பு அமைச்சர் எழுந்து நின்றார். என் பக்கம் திரும்பி, உங்களை நான் இங்கு கொண்டு வந்ததிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு திட்டத்துடன் நீங்கள் வருவீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்றார் அவர். சடார் என்று பனிமூட்டம் கலைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் டிஆர்டிஎல் ஆய்வுக்கூட இயக்குநராக என்னை நியமித்த உத்தரவு எப்படி வந்தது என்று புரியாத புதிர் இப்போது தெளிவானது. பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமன் தான் என்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறார். தலைதாழ்த்தி நன்றி தெரிவித்தேன். கதவை நோக்கி நான் திரும்பும்போது அன்று மாலை ராமேஸ்வரத்தில் நடைபெற இருக்கும் ஜமீலாவின் திருமணம் பற்றி அமைச்சரிடம் டாக்டர் அருணாச்சலம் சொல்லிக் கொண்டிருந்தது என் காதில் விழுந்தது.
அமைச்சரிடம் இது பற்றி டாக்டர் அருணாச்சலம் ஏன் வெளியிட வேண்டும் என்று திகைப்பில் மூழ்கினேன். சர்வ வல்லமை படைத்த சவுத் பிளாக்கில் அமர்ந்திருக்கும் இப்படிப்பட்ட பொறுப்பும் மதிப்பும் உடைய ஒருவர் எந்த அளவுக்கு இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவார்? எங்கோ ஒரு தொலைதூர தீவு ஒன்றில் மசூதி தெருவில் உள்ள ஒரு சிறிய வீட்டில் நடைபெறப் போகும் ஒரு திருமணம் பற்றி எந்த விதத்தில் அக்கறை கொள்ள முடியும்? உரையாடும் கலையில் வல்லவர் என்ற மதிப்பும் மரியாதையும் என்றுமே டாக்டர் அருணாச்சலத்தின் மீது எனக்கு உண்டு. கற்பனை வளமும் அறிவாற்றலும், எப்போது எங்கு எதை எப்படி பேசுவது என்ற நுணுக்கமும் அறிந்தவர். நாவன்மையும் சமயோஜித ஆற்றலையும் கொண்டவர். அந்த சந்தர்ப்பத்தில் அவரின் இந்த திறமைகள் எல்லாம் வெளிப்பட்டதை கண்டேன். சென்னைக்கும் மதுரைக்கும் இடையே பறந்து கொண்டிருக்கும் விமானப்படை ஹெலிகாப்டர் ஒன்றை எனக்காக பாதுகாப்பு அமைச்சர் ஏற்பாடு செய்தபோது நெகிழ்ந்து போனேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் டெல்லியிலிருந்து புறப்படும் வழக்கமான இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏறி சென்னையில் இறங்கியதும் நான் அந்த ஹெலிகாப்டரில் மதுரை செல்ல வேண்டும். கடந்த ஆறு மாதங்களாக நீங்கள் கடுமையாக பாடுபட்டதற்காக இந்த பலனை சம்பாதித்திருக்கிறீர்கள் என்று டாக்டர் அருணாச்சலம் என்னிடம் சொன்னார். சென்னைக்கு பறந்து கொண்டிருந்த போது எனது விமான நுழைவு அனுமதி அட்டையின் பின்பக்கத்தில் கிறுக்கினேன் இப்படி: களைப்படையச் செய்யும் என்றும் ஏறி எறியாத நெடுந்தொலைவில் ராமேஸ்வரத்தின் சிவந்த மணல்வெளிகளில் அலைந்த கால்களால் கடக்க முடியுமோ? இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் டெல்லியிலிருந்து வந்து சேர்ந்ததும் விமானப்படை ஹெலிகாப்டர் அதற்கு அருகிலேயே வந்திறங்கியது. அடுத்த சில நிமிடங்களில் நான் மதுரைக்கு பறந்து கொண்டிருந்தேன். அங்கிருந்த விமானப்படை கமாண்டன்ட் என்னை ரயில் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றார். ராமேஸ்வரம் செல்லும் ரயில் பிளாட்பாரத்தை விட்டு புறப்பட தயாராக இருந்தது. சரியான நேரத்தில் ராமேஸ்வரத்தில் ஜமீலாவின் திருமணத்தில் கலந்து கொண்டேன். என் சகோதரரின் மகளுக்கு ஒரு தந்தையின் பாசத்துடன் ஆசி வழங்கினேன். எங்களுடைய உத்தேச திட்டத்தை அமைச்சரவையின் பரிசீலனைக்கு கொண்டு சென்று அதன் ஒப்புதலை பெற்றவர் பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமன். எங்கள் திட்டம் பற்றிய அவருடைய பரிந்துரைகளை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு முன்னூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதியை இந்த திட்டத்திற்காக அனுமதித்தது. இந்தியாவின் தனிப்பெருமை பெற்ற வழிகாட்டிய திசையில் சென்று இலக்கை தாக்கும் ஒருங்கிணைந்த ஏவுகணை திட்டம் Integrated Guided Missile Development Programme இப்படித்தான் பிறந்தது. பின்னர் ஐஜிஎம்டிபி என்று அது சுருக்கமாக அழைக்கப்பட்டது. அரசின் அனுமதி கடிதத்தை ஏவுகணை தொழில்நுட்ப குழுவிடம் அளித்ததும் அங்கு ஆர்வ பொறி பிறந்தது, செயல்வேகம் பிறந்தது. உத்தேசித்திருந்த திட்டங்களுக்கு இந்திய சுயசார்பு உணர்வுக்கு ஏற்ப பெயர் சூட்டினோம். தரையிலிருந்து தரைக்கு ஏவும் ஏவுகணை சாதனத்தின் பெயர் பிருத்திவி, பூமி. அதிமுக்கிய தந்திர ஏவுகணை சாதனத்திற்கு டிசிவி, திரிஷீல், சிவபெருமானின் திரிசூலம். தரையிலிருந்து வானில் பாய்வதற்கு ஆகாஷ், வானம். பீரங்கி தகர்ப்பு ஏவுகணை திட்டத்திற்கு நாக், நாகப்பாம்பு என்று பெயரிட்டோம். எனது நீண்டகால கனவான ரெக்ஸ் திட்டத்திற்கு அக்னி என்று பெயர் சூட்டினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை இருபத்தி ஏழில் டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்திற்கு டாக்டர் அருணாச்சலம் வருகை தந்து முறைப்படி ஐஜிஎம்டிபி திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தின் ஒவ்வொரு தனிப்பட்ட ஊழியரும் பங்கேற்ற மகத்தான ஒரு நிகழ்ச்சி அது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் சம்பந்தப்பட்டவராக யார் இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். பிற ஆய்வுக்கூடங்களிலிருந்தும் அமைப்புகளிலிருந்தும் ஏராளமான விஞ்ஞானிகள் வருகை தந்திருந்தார்கள். கல்வி நிலையங்களின் பேராசிரியர்கள், பாதுகாப்பு படையினர், உற்பத்தி மையங்கள் மற்றும் ஆய்வு மையங்களின் பிரதிநிதிகள் என யார் யாரெல்லாம் இப்போது எங்களின் தொழில்முறை கூட்டாளிகளாகிவிட்டார்களோ அவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டார்கள். வந்திருந்த அனைவரையும் அமர வைப்பதற்கு இடம் போதவில்லை. இருந்தாலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கிடையே தடையில்லாத கருத்து பரிமாற்றம் தொடர்வதற்கு வசதியாக உள்ளரங்க டிவி நெட்வொர்க் ஒன்றை இயங்க வைத்தோம். எனது பணி வாழ்க்கையில் இரண்டாவது மிக முக்கியமான நாள் இது. முதலாவது மிக முக்கியமான நாள் எஸ்எல்வி த்ரீ ஏவுகலம் ரோஹிணியை பூமியின் சுற்றுப்பாதையில் செலுத்திய தினமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலை பதினெட்டு.